ஜெர்மனியின் இரண்டாவது பெரிய நேரடி வங்கியான DKB கடந்த ஜூன் 30ஆம் திகதி முதல் அதன் அனைத்து ATM சேவைகளையும் நிறுத்தியுள்ளது. இதன்படி ஜெர்மன் முழுவதும் உள்ள அதன் 17 ATMகளில் எதுவும் செயற்பாட்டில் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை ஏற்கனவே 2023ஆம் ஆண்டுக்குள் அகற்றப்பட்டுவிட்டன. இதற்கு விளக்கமளித்த DKB ATMகளை இயக்குவதற்கு அதிக பணம் செலவாகும் என்றும் குறைவான மக்கள் பணத்தை பயன்படுத்துகிறார்கள் என்றும் கூறியிருந்தது. அப்போது அதிகமான வாடிக்கையாளர்கள் அட்டை அல்லது ஆன்லைனில் பணம் செலுத்துகிறார்கள். எனவே வங்கி அதன் மீதமுள்ள ATMகளை மூடிவிட்டு சேமிக்கப்பட்ட பணத்தை டிஜிட்டல் சேவைகளை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்த முடிவு செய்தது. இதனால் சுமார் 5.8 மில்லியன் வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இப்போது பணத்தை பெற வேறு வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். இருப்பினும் உலகெங்கிலும் உள்ள பல ATMகளில் வாடிக்கையாளர்கள் விசா, டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு மூலம் பணம் எடுக்கலாம் என்று வங்கி தெரிவித்துள்ளது. சில பல்பொருள் அங்காடிகள் மற்றும் மருந்து கடைகளில் பொருட்களை வாங்கும் போது அவர்கள் பணத்தை எடுக்கலாம். இருப்பினும் DKB கணக்கில் பணத்தை வைப்பது கடினம். வைப்பு தொகைகளுக்கான வழக்கமான கேஷ் இன் ஷாப் சேவை தற்போது இயங்குவதில்லை. ரைஸ் பேங்கில் டெபாசிட் செய்வதும் அதிக செலவுகளை ஏற்படுத்தும். இவை தொடர்பில் DKB வாடிக்கையாளர்கள் நிபுணர்களை கேட்டறிந்து கொள்வது நல்லது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.